சிலர் உங்களை என்ன பண்ணிடுவாங்க? மறந்துடுவாங்க. உங்கள்கிட்ட நன்மை பெற்றிருப்பாங்க, உங்களை மறந்துடுவாங்க. உங்களால ஆதரவு பெற்றிருப்பாங்க, ஆனா அவங்க மறந்துடுவாங்க. இங்க சிறைச்சாலையில 2 பேர் ஒரே நாள்ல கனவு பார்க்கறாங்க. அதுல ஒருத்தன் சுயம்பாகி, ஒருத்தன் பானபத்திரக்காரன். அந்த சுயம்பாகி கொல்லப்படுகிறான், பானபத்திரக்காரன் விடுதலையாக்கப்படுகிறான். எப்படின்னா, இந்த யோசேப்பு அவங்களுக்கு விளக்கி சொல்றான். அதனால விடுதலை ஆகும்போது நீ போய் ராஜா கிட்ட என்னை சொல்லு அப்படின்னு சொல்லி விடுறான். அவன் 2 வருஷம் மறந்துடுறான். எத்தனை வருஷம்? தோ சால்.
दो वचन।
தோ
दो वचन।
2 வருஷம்னா தோ பட்சன் சால்னா
दो वचन। दो साल।
தோ சால். இல்ல இல்ல, 2 வருஷம்.
రెండు வருషం। दो साल।
தோ சால் அவன் மறந்துட்டான். நன்மை பெற்றவர்கள் பல நேரம் நம்மளை மறந்துடுவாங்க. உங்கள்ட்ட நன்மை பெற்றவங்க மறந்துருக்காங்களா? நீங்க எவ்வளவு உதவி செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கே உபத்திரமா வந்து நிற்பாங்க. மறந்து.